கேளக்கியர் சித்தர் நமோ நமக. தேவஸ்தானத்துலேயே உங்களுக்கு வந்து படம் வந்து விற்றுட்ருக்காங்க இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. ஸோ அதே ரேட்டுக்கு தான் நம்மளும் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க மேலே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கொரியரில் அனுப்பி வச்சிட்றேன். சரிங்களா? நம்ம ஸ்டுடியோ வச்சுருக்கோம் அப்படிங்கிறனால இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். வெளியில் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாகவே நம்ம கொடுக்கலாம். ஆனால் கேளக்கியர் பக்தர்களுக்காக இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரோம். பத்துக்கு எட்டு சைஸு கண்ணாடி ஃப்ரேமு அரைஞ்சி வுட்டு ஃப்ரேம் போட்டு தரோங்க. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கங்க. பாருங்கள், நான் இப்படி தான் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்புவேன். என் சாமி படம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ரெண்டாவது மந்திரம் அதில் எழுதியிருக்கும், நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நன்றி.
ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக.